2-3 நாளாக இங்கே மீன் கிடைக்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் மீனை பற்றி யோசிக்கவே இல்லை. வெஜிடேரியனில் என்ன சமைப்போம் என்ன சமைப்போன்னு சொல்லிட்டு நானும் மாமியாரும் டிஸ்கஸ் பண்ணி சமைச்சோம். ஒருத்தர் யோசித்தாவே ரொம்ப யோசிப்போம். இதில் 2 பேரும் யோசித்து கடைசியாக வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் டிசைட் பண்ணிட்டோம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சுட்டு அப்படியே வெளியே அடுப்பில் சாதத்தை வச்சுட்டு அப்புறம் காலிஃப்ளவர் இருந்தது. காலிஃப்ளவர் கூட்டு தான் வைக்க ஆரம்பித்தேன்.
விறகு
அடுப்பில் சாதம் வைக்கிறதுக்குள்ளே ஒரு பாடு ஆயிடுவேன். ஒரு வழியாகி கடுப்பாய் நான் எரிச்சேன்னா இந்த அழகான அடுப்பில் சாப்பாடு செஞ்சு முடிக்க மதியம் ஆயிரும். மாமியார் வந்து அடுப்பெல்லாம் எரிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. சாதம் வடித்து முடிச்சாச்சு. சமைச்சு முடிச்சுட்டு ரிலாக்ஸாக உட்காருவோன்னு நமக்கு தேவையில்லாத நேரத்தில் தானே எல்லாமே நடக்கும். உடனே மீன்காரர் ஃபோன் அடித்தார். மீன் இருக்குது வாங்கிக்கோங்க, வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன், மாவுளா மீன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மாவுளா மீன் நல்லா பெருசாக டேஸ்ட்டாக இருக்கும். பட் விலை வந்து இன்றைக்கி ரொம்ப கூட. 1 kg வந்து 400 சொல்லியிருந்தாங்க. விலை ரொம்ப கூட தான். சரின்னு சொல்லிட்டு மாமியார் ஒரு அரை கிலோ மட்டும் வாங்கியிருந்தாங்க. நம்ம வீட்டு மீன் பிரியர்கள் வந்து மீன் சாப்பிட்டு பழகிட்டாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக மாமியார் வீட்டில் வந்து மீன் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. சரி, நாளைக்கு வந்து என்ன சமைக்கணும் யோசனை இல்லாமல் மீன் குழம்பு வச்சு முடிச்சிட வேண்டியதுதான். 1/2 kg அளவுக்கு மாவுளா மீன் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
ருபீஸ்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான.